அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. நம்ம வந்துட்டு எப்போதுமே நம்ம வர்த்தக நாட்களில் காலையில் ஒரு காணொலி, மாலை சந்தை முடிந்த பின் ஒரு காணொலி பதிவு பண்ணிகிட்ருக்கிறோம். சந்தை நேரத்திலேயே உங்களுக்கு ஆய்வுகள் வேண்டும் என்றால், எப்படி கணக்கீடு செய்வது என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் வந்துட்டு பெய்டு membership இணைந்து கொள்ளலாம். இதில் பரிந்துரை கண்டிப்பாக வழங்கப்பட மாட்டாது. எப்படி நம்ம வந்து சந்தை முடிந்த பின் ஆய்வு செய்கிறோமோ அது சந்தை நேரத்திலேயே நம்ம ஆய்வு செய்வதுதான் இதனுடைய சிறப்பு. விருப்பம் உள்ளவர்கள் 9842610908 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி விவரங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அழைத்து பேச வேண்டாம், நீங்கள் வாட்ஸ்அப்பில் பதிவு செய்தால் மட்டும் போதும். இது விருப்பம் உள்ளவர்கள் தான், கட்டாயம் கிடையாது. விருப்பம் உள்ளவர்கள் மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டால் போதும். பிப்ரவரி 5ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்புன்னு பார்க்குறோம். இதில் வந்துட்டு 21,907 அப்படிங்கிற இடத்துல ஃபியூச்சர் வணிகமாயிட்டு இருக்குது. என்ன வேணாலும் நடக்கலாம். இருந்தாலும் தற்போது வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங், இல்லைன்னா சந்தை வந்துட்டு ஒரு 20-30 புள்ளிகள் நெகட்டிவ் ஓப்பனிங் அப்படின்னு எடுத்துக்கலாம், ஒரு 50 புள்ளிகள். இப்போ நம்மளுக்கு வந்து நேரம் பார்த்திங்கன்னா 7:23, இன்னும் 1 மணி 2 மணி நேரம் இருக்கிறது. என்ன வேணாலும் நடக்கலாம். ஃபியூச்சர் வந்து பார்த்திங்கன்னா 21,950க்கு க்ளோஸ் ஆயிருக்கு. 21,877 வந்துட்டு லோ. அப்போது எஸ்டர்டே லோ நியர் இருக்கிறாங்க, அருகில் இருக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு வந்துட்டு open above or below, previous close above or below, அதே மாதிரி yesterday low above or below அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்கணும். இப்போ அபோவ் அப்படியெல்லாம் பாசிட்டிவ், பிலோங்கிறதெல்லாம் நெகட்டிவ். அப்போ இது எல்லாம் எப்படி அமைய போகிறது? இப்போ எல்லாமே நெகட்டிவாக இருந்தால் அதற்கு ஒரு தன்மையும், ஒருத்தர் பாசிட்டிவ் ஒருத்தர் நெகட்டிவ் ரெண்டு பேர் நெகட்டிவ் அப்படின்னா அதற்கு ஒரு தன்மையும் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்து இப்படி இருந்தால் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு நீங்கள் ஆய்வு செய்தால் மட்டும்தான் இதனை சிறப்பாக நீங்கள் வந்துட்டு வழி நடத்த முடியும். ஒரு பிரீமியத்தை, ஆப்ஷனுடைய பிரீமியத்தை தீர்மானிக்க பல காரணிகள் இருந்தாலும் நம்ம ரெண்டு காரணியை தான் எடுத்துக்கிறோம். Implied volatility and spot future different. இப்போ ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கிறனால நம்மளுக்கு வந்து 100 புள்ளிகள் ப்ரீமியம்னால மறைமுகமாகவே அதில் டிமாண்ட் இருக்குன்னு அர்த்தம். ஸ்பாட்டோட ஃபியூச்சர் அதிகமாக இருக்கிறனால கால் ஆப்ஷனோடைய டைம் வேல்யூ அதிகமாக இருக்கும். இந்த கால் ஆப்ஷனோட டைம் வேல்யூ அதிகமாக இருந்தால் இரண்டு விதமான தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். டைம் வேல்யூ அதிகமாக இருக்கிறனால டிமாண்ட் இருக்குன்னு நினைக்கலாம், அல்லது ஆப்ஷன் பையரோட பார்வையில் டைம் வேல்யூ அதிகமாக இருக்குன்னா டிமாண்ட் இருக்குன்னு அர்த்தம். ஆப்ஷன் செல்லரோட பார்வையில் அவர்களுக்கு தேவையே அந்த டைம் வேல்யூ தான். அப்போ இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான ஃபைட்டிங்கில் யார் ஜெயிக்கிறாங்களோ அதற்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்த வேண்டும். அட்டவணை முதல் இரண்டு எடுத்துக்கொண்டால், இதை மட்டுமே எடுத்துக்கொண்டால் நம்மளுக்கு 21,950 நடுநிலை, 22,000, 21,900. 22,000 கால் 101 ரூபாய் அப்படின்னா 22,100, 21,900 புட் 162னா 21,740. அப்போ இந்த ஜோன் எப்படி இருக்கிறாங்க பார்க்கணும். 22,000 கால் 264னா 22,264, 21,900 புட்டு 200 ரூபாய்னா 21,700. அப்போ ஜோன் இதற்குள் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டும். ஆப்ஷன் செயின் இம்ப்ளைட் வாட்டி 15 கீழே இருக்குது. 15 கீழே இருக்கும்போது நம்ம அந்த நிலைக்கு தான் ஒரு வாய்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இருந்தாலும் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் உண்டான டிஃப்ரெண்ட் வந்து ப்ரீமியத்தில் இருக்கிறனால சில நெருடல்கள் கொஞ்சம் இருக்குது. இதை வந்து கொஞ்சம் கவனித்து தான் பார்க்க வேண்டும். பேங்க் நிஃப்டியில் 46,000 கால் 46,000 புட்டை பார்க்கணும். ஸ்பாட் 46,000 அருகில் இருக்கிறனால நம்ம 46,000 புட்டன் காலை பார்த்து விடலாம். 46,000 46,000 கால் 396 ரூபாய் ப்ரீவியஸ் க்ளோஸ் அப்படின்னா 46,396. ப்ரீவியஸ் க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு க்ளோஸை பார்க்குறீங்களே அப்படின்னு சிலருக்கு தோணும். இன்றைக்கி இவங்க ஓப்பன் ஆனதுமே க்ளோஸுங்கிற இடத்துல டேஷ் ஆகிடும். ப்ரீவியஸ் க்ளோஸில் இந்த விலை க்ளோஸ் விலை ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மாறிவிடும். அதனால தான் நான் டேரெக்டாக செட்டில்மெண்ட் ப்ரைஸை நான் இப்போ எடுத்து போட்டிருக்கேன். 46,000 புட்டு 410 ரூபாய். அப்போ 45,600. அப்போ இந்த ஜோன் ஒரு 800 பாயிண்ட் ரேஞ்சை இவங்க இண்டிகேட் பண்ணுறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறதை பார்க்கலாம். ஆப்ஷன் செயினும் 15-20 இப்போ புட் சைடு மட்டும் அதிகமாக இருக்குது. இது இன்று ஏறுகிறதா இல்லை குறைகிறதா வைத்து சந்தையோட தாக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். குறைகிறது என்றால் டிகேக்கும், அதிகரிக்கிறது என்றால் அப்ரிசியேஷனுக்கும் உண்டான வாய்ப்பாகவும் அமையலாம். சந்தையில் எப்படி வேணாலும் மாறலாம். சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சந்தையை பார்த்து நம்ம பழக வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.